தலைப்புச் செய்திகள். நோக்கிய பயணம் SKTV1St செய்திகள். செய்தி ஆசிரியர் ஷாதிக் அகமது, வாசிப்பவர் MKM Hidayatullah. நெற்செய்கையின் உற்பத்தி திறனை அதிகரித்தல் தொடர்பான தொழில்நுட்ப விழிப்புணர்வு நிகழ்வு. மட்டக்களப்பு மாவட்ட விவசாய திணைக்களத்தின் நெற்செய்கையில் உற்பத்தி திறனை அதிகரித்தல் தொடர்பான தொழில்நுட்ப விழிப்புணர்வு நிகழ்வு 3/5/2025 இன்று சித்தாண்டி விவசாய போதனாசிரியர் பிரிவில் உள்ள சின்னாளம் வெளிக்கண்டத்தில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட விவசாய திணைக்களத்தின் பிரதி விவசாய பணிப்பாளர் எம் பரமேஸ்வரன் அவர்களின் வழிகாட்டலில் சித்தாண்டி பிரதேசத்துக்கான விவசாய தொழில்நுட்ப உத்தியோகத்தர் யவனி டோதரன் தலைமையில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட விவசாய திணைக்களத்தின் பிரதி விவசாய பணிப்பாளர் எம் பரமேஸ்வரன், கிழக்கு பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் கிரீதரன், விவசாய திணைக்களத்தின் மட்டக்களப்பு மாவட்ட வடக்கு வலய உத்தியோகத்தர்கள் மற்றும் சித்தாண்டி விவசாயிகளின் பங்கு பற்றலுடன் செய்முறை நிகழ்வோடு பரிசூட் முறையிலான நெல் நாற்று நடுகை இடம்பெற்றது. இவ்வாறு நெற்செய்கைகளில் புதிய தொழில்நுட்ப முறையான பரசூட் முறையிலான பயன்படுத்துவதனால் நெற்செய்கையில் வீசி விதைத்தல் மூலம் பெறும் விளைச்சலை விட அதிகமான விளைச்சலை பெறக்கூடியதாக உள்ளதுடன் பன்றி, நெல்கிள்ளி நெல் போன்றவற்றின் பரவலை கட்டுப்படுத்த முடியும் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இப்போ உதாரணமாக சிம்பிளாக சொல்லப்போனால், ஒரு ஆளை இடத்தை வச்சுக்கொண்டு கட்டி வச்சுக்கொண்டு இந்த கை போகிறதுக்கு அங்கால சாப்பாடு இருந்தால் சாப்பிடலாமா? இல்லை தானே, அதுக்குள்ளே தான் எடுக்கலாம். அது மாதிரி அந்த நெல் நீங்கள் அந்த ஹார்ட் பேன் உடைக்காம ஆரஞ்சுக்குள்ளே இருக்குள்ள அதுக்குள்ளே இருக்கிற போசணைகளை தான் அதால் எடுக்கலும், அதுக்குள்ளே தான் வேறு வளர்ச்சியும் கட்டுப்படுத்தப்படும். அது ஒரு முக்கிய காரணம். ரெண்டாவது, நெல் சமதரையாக இல்லை, மேடும் பள்ளவுமா இருக்கிறது. அதுக்கு தான் அந்த சில இடங்களில் லேசர் லெவலிங் என்ற முறையால் வயலை சமப்படுத்துகிறாங்க. மூன்றாவது, சிறந்த விதை நெற்களை பயன்படுத்துறது, அதுவும் ஒரு காரணம். சிறந்த ஆரோக்கியமான சிறந்த விதை நெற்களை பயன்படுத்துறது இல்லை. அடுத்த காரணம் பயிர் ஸ்தாபித்தல் முறை. அதில் நீங்கள் நேரடியாக எறியக்குள்ளையும் மூன்று முறையையும் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது, அதாவது வீசி விதைத்தல், இயந்திரம் மூலம் நடுதல், மற்றது பாராசூட் மெத்தட், இது மூன்றோடையும் ஒப்பிடக்குள்ள பாராசூட் மெத்தட்லாம் விளைச்சல் கூட. ரெண்டாவது இயந்திரத்தில் நாட்டுறது, மூன்றாவது தான் வீசி விதைத்தல். இதில் இப்போ டோதரன் உண்மையாக அதை பகிர்ந்து கொண்டாலும் அந்த பாராசூட் மெத்தடில் பல நன்மைகள் இருக்குது. முதலாவதாக உற்பத்தி செலவு குறைவு.
உற்பத்தி செலவு குறைவு. இப்போ அவர் சொன்னார் இந்த தம்பி, ஒரு மூடை விதைக்கிறேன், ஒரு மூடை கிட்டத்தட்ட 70 கிலோ இருக்கு மேலே, 65 கிலோ விதைக்கிறீங்க. ஆனால் 12 கிலோ காணும் என்ன கிளம்பும் என்ன 12 கிலோ 15 கிலோக்குலாம் வரும். அப்போ அதில் நெல்லிற விலையோட போகக்குள்ள அது ஒரு காரணம். மற்றது குறைஞ்ச நெல் எடுக்கக்குள்ள நீங்கள் நல்ல சிறந்த நெல் எடுக்கலாம். என்ன மூடக்கணக்காக வாங்குறதுக்கு நாங்கள் நெல்லை தெரிவு செய்து எடுக்கலாம் இல்லோ, 12 கிலோ எடுக்கிறதுக்குள்ள நல்ல நெல் எடுக்கலாம். அடுத்தது இந்த பரஷூட் மெதலில் இன்னொரு நன்மை இருக்குது. இந்த அவர் சொன்ன மாதிரி இந்த டில்லரிங் என்று சொல்லுவாங்க, மட்டம் படித்த. அது கிட்டத்தட்ட நான் திருகோணமலையில் வேலை செய்யக்குள்ள நடுவங்களுக்கு சொல்கிறேன், நான் திருகோணமலையில் வேலை செய்யக்குள்ள இந்த பரஷூட் மெதட் சம்பந்தமான ஒரு திட்டம் செய்யக்கூடிய பொழுது 42 43 டில்லரிங் இருந்துச்சு ஒரு நெல்லுலேருந்து வாரது. ஆனால் அவ்வளவும் வளமான டில்லரிங் இல்லை, அவ்வளவும் கதிரா வர்றதில்லை. கதிரா வாரது ஒரு 20 15 20 வரும். அப்போ அவருக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக விளைச்சல் கூடும். அடுத்தது நெல்லிற பாரம், அவர் சொன்ன நெல்லிற பாரம், நெல்லிற நிரம்புற தன்மை அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் நாங்கள் இந்த வயலில் செய்கிறாக்களுக்கு இன்னொன்றையும் அறிமுகப்படுத்துகிறோம், பகுதி அளவில் கருக்கின உமி. நீங்கள் போட்டிருக்கிறீங்களா? யாரும் போட்டு பாருங்க, ஒரு மாற்றம் தெரியும், கட்டாயம் தெரியும். 200 கிலோ என்ன 200 கிலோ 200 கிலோ போடுங்க, 250 கிலோ போடக்குள்ள அதுக்கு நாங்கள் சின்ன ஒரு பேமெண்ட் தருவோம். ஒரு கிலோக்கு 8 ரூபா படி கொடுக்குறோம். நாங்கள் கொடுத்தா இப்போ போடக்குள்ள சரியான ஒரு மாற்றம் அந்த வயலில் வரும். நான் கிட்டத்தட்ட 60-65 மூடை பதவி சிரிப்புற இடத்துல, சாரி நாமல்வத்த இடத்துல இதே முறையில் செய்து எடுத்து, அதுக்காகத்தான் மட்டக்களப்பில் வந்தோன்னா நாங்கள் இந்த முறையை எங்களுடைய விவசாய பொதுநாசிரியர்களும் இந்த வேண்டுகோளுக்கு அமையும் இந்த திட்டத்தை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இதை நாங்கள் முன்மாதிரியாக ஏன் செய்கிறோம் என்று சொன்னால், இப்போ இவர் இதை செய்கிறார் என்று சொன்னால், இவர் எடுக்கிற விளைச்சலை ஒப்பீட்டு ரீதியாக நார்மலாக விதைக்கிறதோடு ஒப்பிட்டு அந்த அறுவடை விழா வைக்கின்ற பொழுது அந்த வார விளைச்சலை பார்த்து மற்ற விவசாயிகளுக்கு ஒரு நம்பிக்கை வந்து இந்த முறைக்கு மாறணும். அதான் இந்த நான் நெடுக சொல்றது, இந்த விவசாய விரிவாக்கத்தில் சொல்லப்படுது என்று சொன்னால் என்னதான் வாயால் சொல்லி என்னதான் வீடியோ காட்டினாலும் அந்த கண்ணால் நீங்கள் அந்த விளைவை பார்க்கக்குள்ளதான் உங்களோட மனமாற்றம் வரும். அந்த வகையில் தான் நாங்கள் இதை ஒரு முன்மாதிரியாக செய்கிறோம். என்று சொன்னால் எல்லா இடங்கள்லையும் கொஞ்சம் கொஞ்சம் செய்கிறோம்னு சொன்னால் எல்லா இடங்களில் இருக்கிற விவசாயிகளும் இதை பார்த்து இந்த முறைக்கு மாறணும். இது பெரிய கஷ்டம் இல்லை. ஒரே ஒரு கஷ்டம் அவர் சொன்ன மாதிரி இந்த இதை போட்டு எடுக்கிறதான் கஷ்டம், அது பெரிய கஷ்டம். அதுக்கு மாற்றம் வரும். நீங்கள் செய்து பாருங்க, குறைஞ்சது 10 மூடண்டாலும் உங்களுக்கு வித்தியாசம் வரும் இந்த முறை நார்மலாக செய்தாக்களை விட. வேணுமெண்டா இவர் திருநாள் வயலா எனக்கு அவர் இப்போ 20 வருஷமாக தெரியும்.
அவர் ஒரு சிறந்த விவசாயி, இனோவேட்டிவ் விவசாயி. இந்த வயலில் இருக்கிற விளைச்சலையும் நார்மலாக விளைச்சதையும் நாங்கள் 3 மாதத்துக்கு பிறகு இதே இடத்துல நீங்கள் இதே அறுவடை விழாவோட வைக்கணும். வச்சு இதே ஆக்கள் வந்து பார்க்கணும். நாங்கள் அளந்து நார்மலாக வீசி விதைச்சதுக்கும் சாக்கோல் இது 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 உமிக்கறியெல்லாம் போடாமல் செய்த வயலுக்கு இதில் விளைச்சலை உங்களோட கண்கூடாக நீங்கள் பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து நீங்கள் மாறுவீங்க. அதுக்கு மாறணும், புதிய தொழில்நுட்பங்களுக்கு மாறணும் என்ற நோக்கத்தில் தான் நாங்கள் இந்த நிகழ்வையும்
வந்து கிட்டத்தட்ட 18 மூடை, அதாவது 3 மெட்ரிக் டன்னுக்கு கிட்டத்தான் பெர் ஹெக்டேருக்கு காணப்படுகிறது. இதற்கு நிறைய காரணங்கள் இருக்கின்றன. நீங்கள் சொல்லலாம் சில எந்த வயலில் கூட இருக்குன்னு சொல்லி, சராசரி என்றது வந்து எல்லாற்றையும் கூட்டி அப்புறம் அதால் பிரித்து வாரதான் பிரித்து வார சராசரி.
மொத்த ஏக்கரால பிரிச்சு வாங்க.
அப்போ வந்து சராசரி உற்பத்தி திறன் வந்து மிகவும் குறைவாக காணப்படுகின்றது. இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கின்றது. அதில் ஒரு பிரதான காரணம் வந்து நாங்கள் பயிர்களை ஸ்தாபிக்கும் போது பயிர்களோட எண்ணிக்கை ஒரு சதுர மீட்டரில் கிட்டத்தட்ட எங்களுக்கு 300 தொடக்கம் 350 கதிர்கள் இருக்க வேணும். அப்படி ஒரு இருந்தால் தான் எங்களுக்கு சராசரி விளைச்சல் கிடைக்கும். ஆனால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்து நாங்கள் பயிர்களை ஸ்தாபிக்கிற வந்து பாரம்பரிய முறைகளை மேற்கொள்கிறோம். அதாவது வீச்சு விதைப்பை மேற்கொள்றதால வந்து சரியான பயிர்களோட அளவு வந்து பேணப்படுவதில்லை. சரியான பயிர்களோட அளவு 100 தொடக்கம் 200 வரையில காணப்படுகின்றது. ஆனால் ஆகவும் கூடுதலாக இருந்தால் பயிர்களுக்கு இடையிலே போட்டி ஏற்பட்டு விளைச்சல் குறையும். அதனால விவசாய திணைக்களம் வந்து இப்போ தற்போது வந்து பாராசூட் முறை, நாற்று நடைமுறை மூலமாக புதிய முறை என்று சொல்வதற்கில்லை, பழைய இதைத்தான் விரிவாக்கம் செய்து கொண்டு வரார்கள். இதனால வந்து பொருத்தமான அளவான பயிர்களோட அளவை வந்து நீங்கள் ஒரு சதுர மீட்டரில் பேணக்கூடியதாக இருக்கும். அத்துடன் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னால் நாற்றுக்கள் வந்து களைகளுடன் இலகுவாக போட்டி போடக்கூடியதாக இருக்கும். நீங்கள் நாற்றுக்கள் நடுவதனால். மற்றது பன்றி வெள்ளாமையில இது குறைவாக இருக்கும்.
ஹலோ.
மற்றது நாற்றுக்கள் வந்து வீரியமான நாற்றுக்களை நீங்கள் நாட்டக்கூடியதாக இருக்கும்.
ஓ,
இது போன்ற காரணங்களால் நிச்சயமாக விளைச்சல் வந்து அதிகரிக்கின்றது. சென்ற போகத்தில் வந்து விவசாய திணைக்களம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்து நிறைய வவனதீவு பிரதேசங்களில் வந்து நிறைய இடங்கள்ல இது
அவர ஏர்டெல் தானே? சொல்கிறீங்க ஐயா.
உண்மையிலே கூடிய அதிக விளைச்சல்களை நாங்கள் பெறலாம்ன்றது நான் ஒரு விவசாயியாக நான் ஒரு 20-30 ஏக்கர் வெள்ளாமை வச்சிருக்கேன். இதில் நன்றியை தெரிவித்து அப்படியான நடைமுறைகளை நானும் அடுத்த கட்ட நடவடிக்கையில் நிச்சயமாக செய்வேன்ன்றதை நான் உண்மையாக உறுதிப்படுத்துகின்றேன்.
இது நல்ல விளைச்சலை தருமா உங்களுக்கு?
நிச்சயமான விளைச்சல், எந்த விதமான பதறு பக்கம் இல்லாதபடிக்கு இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள், இதே திட்டத்துகளை அமுல்படுத்தி நான் இந்த வேண்டிய உதவிகளாக இந்த ஊக்கப்படி நான் செலுத்தி அடுத்த முறை நான் செய்வேன்ன்றதுக்காக சரியான ஒரு வேலை திட்டங்களும் ஒரு விவசாயிகள் ஒரு அருமையான ஒரு நாட்டுதலுமாக நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்களோட விவசாயத்தை கற்றுக்கொள்கிறோம்.
காணப்படும். அதால் இப்படி ஒரு நன்மை வந்து இந்த முறைகள் இருக்குது. இதெல்லாம் இந்த முறையை வந்து உயர் விளைச்சல் என்று சொல்லி அறிமுகப்படுத்தியிருக்கு.
ஓ, தட்டு விரைக்கணும், தரப்படுத்தி விரைக்கணும்.
ரெண்டு நாளைக்கு முதல்ல ஒண்டா தனித்தனியாக வரும்.
போடலாம், வேற விஷயம். ஆனால் அதுக்கு தெரு ஊடகத்தை போடுறது சரியா இருக்கணும். வயல் நிலத்துல போட போறோம்னு சொன்னால் இந்த வயல்ல நாங்க ரிச் அண்ட் ஃபரோ சிஸ்டம் சொல்றது, வரம்பு சால் சிஸ்டம் சரிதானே? இப்ப இந்த இருக்கிற ஒரு பீலின்னு சொல்லுங்க, இந்த இருக்கிற ஒரு பீலி, இது என்னதுக்காண்டா என்னதுக்காண்ட அந்த ரெண்டு பீலி இருக்குது. இந்த தட்டு இருக்குதானே, நாங்க இந்த தட்டை நாங்க ரெண்டு சரைக்கு ரெண்டு தட்டுக்கு ஒரு பீலி இருந்தால் போதும். இதை தட்டை போட்டுட்டு நாங்க அடிக்கிட்டு தண்ணியை பாய்ச்சி விட்டோம்னா இந்த பீலிக்கு தண்ணி வரும், இலகுவாக காய விடாது. ரெண்டாவது அலை அலை.
அலண்டு சொன்னீங்கடா. அலை
அதே நேரம் எங்களுக்கு தேவை என்றால் மண்பட்டி புற மண்பட்டியால் அடிச்சு விட கீரைப்பட்டி கொண்டிருப்பேன்.
அலையிலேருந்து தண்ணி விழுமாங்க.
அலையிலிருந்து தண்ணி இதுக்கு போகும். அப்ப இந்த மேடையும் இந்த அலையும் உருவாக்கி கொள்றது நல்ல சிறப்பாக இருக்கும். சில இடங்கள் வயல்லே போட இல்லாட்டி அதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்யலாது, இடைவெளியை விட்டு போட்டு நாங்கள் தண்ணியை ஸ்ப்ரேயராலேயோ பூவாளியாலேயோ ஏதோ செஞ்சு விடலாம். மற்றது இதுக்கு ஊடகம் போடக்குள்ள நாங்கள் அந்த ஊடகத்தை கொஞ்சம் இங்கே பாருங்க, எடுத்தா கல் வருதுண்ணே.
இது அங்கால எடுங்க போல. இது கொட்டின விளங்கப்படுத்துக்கா இருக்காது.
இதே போல பொறுங்க, இதே போல வேர்க்கட்டைகள் எல்லாம் வரும். அப்படி இல்லாம நாங்க ஊடகத்தை கொஞ்சம் படிவா கல் மண் இல்லாம வேர்க்கழிவுகள் இல்லாம எடுத்துக்கொள்றது நல்லா. ஊடகம் கடும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தண்ணியா இருந்தா வெயிலுக்கு வரைக்கும் என்ன செய்ய முடியும்னா இந்த ஒவ்வொரு குழிக்குள்ளையும் இருக்கிற மண்ணின் அளவு மிக குறைவா இருக்கும், அரைவட்டில் இருக்கும். அப்ப அதுக்குரிய பருவமா இருக்கணும். கடுங்களியா இருந்தா என்ன நடக்கும்? சரியா இறங்காது, மேலே சரியா நீங்க இறுக்கி வலிச்சு விட இயலாது. அப்ப நாங்க ஒரு அளவான தண்ணியோட
கூலான பருவத்துக்கு எடுத்துக்கொள்வோம்.
இதுக்கு நீங்க சாடையா முதல் நாள் இப்போ இதில் செய்ய போறீங்கன்னா நிலப்பசலையை கொஞ்சம் போட்டு வச்சுட்டு அடுத்த நாள் அந்த இடத்துல கலக்கி இந்த கூழத்தை எடுப்பீங்கன்னா பயிர் நல்ல ஆரோக்கியமானதாக வரும்.
மண் கொஞ்சம் நுகஞ்சி பூத்து போய் வரும்.
அதெல்லாம் இங்கே செய்து நாங்கள்.
ஆ.
இந்த பணம் பின்னுக்கு இருக்கிற பணத்தில் கொஞ்சம் அதெல்லாம் இந்த.
இல்லை, இங்கே எடுக்கிறேன், இங்கே எடுக்கிறேன்.
எடுக்கலாம். இல்லை இல்லை, போதும், வாடியில் இருக்கிற போதும்.
செய்தியாளர் சாதிக் அகமது தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் SKTV ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.